வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா திருப்பத்தூர் மாவட்டம் வெலகல்நத்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஐயா பார்த்தீங்கன்னா சோளக்கதிர் மொத்தமாக வாங்கிட்டு வந்து வியாபாரிங்களுக்கு விற்கிறாரு. இவர்கிட்ட கேட்போம் எப்படி வாங்குறாரு, எப்படி விற்கிறாருன்னு. ஐயா சொல்லுங்க.
முன்ன பேருந்தெல்லாம் போச்சா?
ஆமாம் போயிடுச்சு, சொல்லுங்கள் இப்போ.
நல்லா உட்காத்தப்படியா?
ஆ நல்லா உக்காருங்க.
நீங்க பேசுறது கூட ரெக்கார்ட் ஆகும்.
ம் சொல்லுப்பா.
1985லேருந்து எங்களுக்கு சோழகர் மக்காச்சோள வியாபாரம்
ம்.
இத்தனை வருஷமாக காலமாக பண்ணி வரேன்.
சரிங்க.
இப்போ வந்து ஈரோடு, பவானி, சத்தியமங்கலம், ஆலாங்காயம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, காரப்பட்டு,
ம். ம். ம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆலாங்காயம்.
ம்.
100 600 ரூபா, ரெண்டாம் தரம் 400 ரூபா.
ம்.
நான் வியாபாரிகள் போட்டுன்னுக்கிறேன்.
சரிங்க.
லாபமும் நஷ்டமும் எந்த.
ம்.
ஆ.
இந்த கதிர் இப்போ எது அவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க?
இதுதான் ஊத்தங்கரை.
எந்த இடத்துல?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
சரிங்க. எவ்வளோக்கு எடுத்தீங்க?
காரப்பட்டு. அது தோட்டம் வாங்குற மாதிரி 50,000 வாங்கலாம், 40,000 வாங்கலாம், 10,000 வாங்கலாம்.
ம். சரி சரி.
தோட்டம் எப்படி இருக்குது அதை பொறுத்து.
இப்போ சில்லறை வியாபாரிங்களுக்கு போடுறீங்களா?
சில்லறை வியாபாரிகளுக்கு 6 ரூபா.
ஆ. எவ்வளோ பேருக்கு போடுறீங்க?
போகிறவங்க எல்லாம் ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க.
ஆஹா சரி. எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
1985லேருந்து பண்ணிக்கிற வியாபாரம்.
ஆ சரி. உங்களுக்கு வருமானம் வருதுங்களா இதில்?
வருமானம் வருதோ வரலையோ அதுதான் பொழப்பு போய் நிற்குது.
ம். ஆ.
ஆ, ஒரு நாளைக்கு வரலன்னா விட்டு ஆகுமா?
இல்லை இல்லை.
ஆ.
சரிங்கய்யா.
ஆ, இப்போ காட்டுற அப்படியே சாமி.
இப்போ சில்லறை வியாபாரி கேட்கலாம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள்,
இந்த முன்ன தானே கேட்டேன்.
மறுபடி சொல்லுங்கள்.
சொல்லு.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 6 ரூபா போடுறாங்க.
ம். ம்.
நாங்கள் 10 ரூபா விற்கிறோங்க.
ம்.
4 ரூபாய் கிடைக்குது கதிர் மேலே. பெட்ரோல் செலவு, எங்கள் செலவு, கேட்டு காசு, நல்லது கெட்டதெல்லாம் போக 2 ரூபா நிற்கிது.
ம். ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி வருது?
என் கூலி மாதிரி 450 500 ரூபாய் கிடைக்குது.
எப்படி இப்போல்லாம் ஒரு நாள் கூலி 1000 ரூபா இருந்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கையை நடத்த முடியும். 400 ரூவா இருந்தால் போதுமா?
வாழ்க்கையாக நடத்த முடியும்னா இது எங்களுக்கு தொழில் ஆயிடுச்சு. இது விட்டா நாங்கள் வேறு தொழில் போக முடியாது.
ம். எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
நாங்கள் இது ஒரு 10 வருஷம் செஞ்சுருக்கிறோங்க.
ஆ இவர்கிட்டே எடுக்கிறீங்களா கதிர்?
இல்லை, எங்கே கிடைக்குது அங்கே, இவர்கிட்ட இல்லை, எங்கே கிடைக்குது அங்கே போய் எடுக்கிறோங்க. இங்கே இல்லைன்னா வேறு இடத்துல போய் எடுத்துன்னு வரோங்க.
சரிங்க சரிங்க. சைஸாக பொடி கதிர் விற்கிறீங்களா?
பெரிய கதிரானாக்கா 100 கதிர் 600 ரூபா.
ம்.
நாங்கள் 10 ரூபா விற்கிறோங்க. 4 ரூபா கிடைக்குது.
ம்.
எங்களுக்கு செலவெல்லாம் போக 2 ரூபா கிடைக்குது.
சரிங்க சரிங்க. நீங்கள் எந்த ஊருங்க?
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்.
சரிங்க. ம். நன்றிங்க.